அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். SIR ஃபார்ம், அந்த ஓட்டர் ஐடியோடைய பேர் திருத்தம், அது விஷயமா SIR ஃபார்ம் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்கு. அதோடைய விஷயங்களை வந்து எல்லாருக்கும் ஃபார்ம் இருக்கும். அப்போ யார் யாருக்கு எப்படி ஃபில்அப் பண்ணணும், எல்லாருக்கும் அதுக்கான நாலேஜ் பார்த்ததுனால தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து சார்பாக ஒவ்வொரு ஊர்லையும் இது போன்ற வந்து ஒரு படித்த இளைஞர்கள் மூலிமா அவங்க வச்சு அந்த ஃபார்மை திருத்தி கரெக்டாக ஆன்லைனில் அப்டேட் பண்ணி அதுக்கான ஏற்பாடு செய்கிறாங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லா ஊர்லேயும் செய்யலாம். இது வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து மட்டும் தான் செய்யணும், சுன்னத் ஜமாத்து செய்யணும் அப்படின்னு எல்லாருமே செய்யலாம். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊரில் எங்களுடைய அரசியல்வாதிகள், நீங்கள் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு மட்டும் வாரீங்க. இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணாலும் படித்த இளைஞர்களை ஏற்பாடு பண்ணி, நீங்கள் அதுக்கான ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி மக்களுக்கு உதவி பண்ணலாமே. இப்போ இது போன்ற விஷயங்கள் வந்து எல்லாரும் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்குது. எல்லாரும் படித்தவர் கிடையாது, முதியோர்லாம் இருக்காங்க, எல்லாரும் படித்தவங்க கிடையாது. அது எப்படி ஃபுல்லப் பண்ணுறங்கிறதுல கன்ஃபியூஷன் இருக்குன்னு முதலமைச்சர் முதற்கொண்டு சொல்லியிருக்காரு. அப்போ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையில் எடுத்து எல்லோரும் வந்து இந்த மக்களுக்கு, அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ஃபார்மை எப்படி எழுதுங்கிற படித்த இளைஞர்கள் முன் வந்து அதுக்கான அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அதுக்கான இளைஞர்களுக்கு உண்டான அந்த ஏற்ப கம்ப்யூட்ரு அதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து இந்த விஷயத்தை கையெடுத்து அவங்களுக்கு இலவாக முடிச்சு கொடுக்கலாமே அப்படிங்கிறதுக்கு ஒரு இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து பணிக்களங்களே செய்கிறாங்க.